வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலில் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக அன்றைய தினம் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் இருக்கும் குருவாயூர் கோவிலுக்கு கோயம்புத்தூரை சேர்ந்த தம்பதிகள் 20 சவரன் தங்க கிரீடத்தை காணிக்கையாக வழங்கியுள்ளனர். KCR அவர்களின் மகள் கவிதா அவர்களை வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் GST வரி அல்ல வழிப்பறி என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். வாக்காளர்களுக்கு பூத் ஸ்லிப் கொடுக்கும் பணி 92% நிறைவடைந்துள்ளது என்றும் ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடையும் என்றும் தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் 4650 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற உள்ள நிலையில் 17 மற்றும் 18 ஆகிய 2 நாட்கள் 10,000க்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தேர்தல் அன்று பணியாற்றும் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க 58 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் திருவிழாவை முன்னிட்டு இன்று திருச்சி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் 32வது முறையாக வருகின்ற ஏப்ரல் 17ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் மேல்முறையீட்டு வழக்கு வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலுக்கான வாட்ஸ்அப் மூலம் டிக்கெட் பெறும் வசதி தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தயாநிதி மாறன் அவர்கள் அவருடைய நாடாளுமன்ற மேம்பாட்டு உறுப்பினர் நிதியில் 75% செலவு செய்யவே இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். விவாகரத்து கோரி தாக்கல் செய்த வழக்கில் நடிகர் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஆகிய இருவரும் வருகின்ற அக்டோபர் 7ஆம் தேதி நேரில் ஆஜராகுமாறு சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல் தொழிலதிபர் வீட்டில் ஐடி ரெய்டின் மூலம் 30 கோடி ரூபாய் சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டிற்கான அமர்நாத் யாத்திரை வருகின்ற ஜூன் 29ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 19ஆம் தேதி நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சாவூரில் தேரோட்டத்தை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் 20ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 6 நாட்களுக்கு தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பொறியியல் படிப்பிற்கான JEE இரண்டாம் கட்ட முதன்மை தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி ஏப்ரல் 25ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நீலகிரிக்கு வருகை தந்த ராகுல் காந்தி அவர்களின் ஹெலிகாப்டரில் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை செய்தனர். ராமநவமியை முன்னிட்டு அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் மக்களுக்கு விநியோகம் செய்வதற்கு மிர்சாப்பூரிலிருந்து 1,11,111 கிலோ லட்டுகள் அனுப்பப்படுகின்றது என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை அருகே 1425 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக வருமான வரித்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் முத்துமாரியம்மன் சுவாமிக்கு தமிழ் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு லட்ச ரூபாய் மதிப்பிலான நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஹெலிகாப்டரில் பறக்கும் படையினர் சோதனை நடத்தினர். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 520 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 89 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.